அன்பில் சிறந்த நண்பர்களே வணக்கம். நான் உங்கள் ஹென்றி, faira அமைப்பினுடைய தலைவர். நண்பர்களே, தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் மனை அபிவிருத்தியாளர்கள் மற்றும் கட்டுநர்கள் பெருமளவிலே வீடுகளையும் மனைகளையும் அபிவிருத்தி செய்து பொதுமக்களுக்கு சிறப்பான முறையிலே விற்பனை செய்து வருகிறார்கள். cmda எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் அந்த நிலங்களை வாங்கி அபிவிருத்தி செய்வதற்கு முன்பாக cmda நிர்வாகத்தினால் தொழில்நுட்ப அனுமதி, டெக்னிக்கல் அப்ரூவல் பெறப்பட வேண்டும். அதேபோன்று டிடிசிபி அலுவலக எல்லைக்குட்பட்ட பகுதிகளில் டிடிசிபி துறையில் விண்ணப்பித்து தொழில்நுட்ப அனுமதி, டெக்னிக்கல் அப்ரூவல் பெறப்பட வேண்டும். அதன் பிறகு இறுதி ஒப்புதலை சம்பந்தப்பட்ட உள்ளாட்சிகளில் தான் பெற வேண்டும். கடந்த ஐந்து ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை தமிழகத்தில் பெரும்பாலான மாவட்டங்களில் கிராம ஊராட்சிகளிலே அந்த ஊராட்சி தலைவர் தான் தலைவர் கம் செயல் அலுவலராக இருந்து அந்த இறுதி ஒப்புதலை அந்த டிடிசிபி அந்த cmda அனுமதி கொடுக்கிற நிபந்தனைகளின் அடிப்படையில் அந்த நிலங்களை அபிவிருத்தி செய்து டெவலப் பண்ணி இறுதி ஒப்புதலை பெறப்பட வேண்டும். அந்த இறுதி ஒப்புதல் அந்த ஊரக உள்ளாட்சித்துறையின் சார்பில் அந்த பஞ்சாயத்து தலைவர் தான் வழங்குவார். அப்படி வழங்கும் பொழுது அவர் தான் அந்த மேம்ப வளர்ச்சி கட்டணம்னு டெவலப்மெண்ட் சார்ஜ் மேம்படுத்துறதுக்கு பிறகு அந்த கட்டணம், கூராய்வு கட்டணம், இப்படி பல வகையான கட்டணங்கள். நிலத்துக்கான அந்த நான் பிளானிங் ஏரியானா ஒரு three percent G O seventy nine படி அந்த சந்தை மதிப்புக்கு நிகராக வசூலிக்கணும். இப்படி பல வகையான கட்டணங்களை அந்த பஞ்சாயத்து தலைவர் தான் வசூலிப்பார். அதுக்கு வந்து அவர் ரசீது கொடுத்துருவார். அப்படி தான் எமது கூட்டமைப்பினுடைய உறுப்பினர்கள் திரு கிருஷ்ணமூர்த்தி, திரு அப்துல் சமத் அண்டு திரு சக்தி பிரசன்னா போன்றவர்கள் திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு சம்பந்தப்பட்ட செய்யாறு தாலுக்கா மற்றும் ஒன்றியத்திற்குட்பட்ட மேல் சீசமங்கலம் அப்படின்னு ஒரு கிராமத்தில் ஒரு வீட்டுமனை பிரிவை வந்து ஏற்படுத்துகிறாங்க. அதற்கான இறுதி ஒப்புதலை அந்த பஞ்சாயத்து தலைவர் கம் செயல் அலுவலர் திரு மோகன்ராஜ் அவர்களிடத்தில் சமர்ப்பித்து அவர் சொல்லக்கூடிய பல்வகை வரி ரசீது, பல வகையான வரிகளை வந்து அவர் போடுறாரு. அனைத்து வரிகளையும் செலுத்தி முறையாக ரசீது பெற்று இறுதி ஒப்புதல் பெற்று பெரும்பான்மையான மனைகள் விற்பனை செய்யப்பட்டு விட்டது. இப்போ பஞ்சாயத்து தலைவருடைய அந்த பொறுப்பு, அந்த பதவி காலம்லாம் அஞ்சு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சோட முடிவுற்றதுனால இப்போ வந்திருக்கிற அந்த block development officer village panchayat, வட்டார வளர்ச்சி அலுவலர் கிராம ஊராட்சி, இப்படிப்பட்ட வீட்டுமனை அபிவிருத்தியாளர்களை நேரடியாக தொடர்பு கொண்டு நீங்கள் வந்து கட்டணத்தை செலுத்தணும், நீங்கள் வந்து கட்டணத்தை செலுத்தலைன்னா நாங்கள் வந்து பதிவுத்துறைக்கு வந்து கடிதம் அனுப்பி உங்களை பதிவு செய்ய முடியாதபடி தடுப்போம், நீங்கள் பஞ்சாயத்து தலைவர்கிட்ட கட்டின கட்டணம்லாம் செல்லாதுன்னு சொல்லி மிரட்டல் போக்கை விடுகிறார்கள். இது வந்து மிஸ் மிக மோசமான ஒரு செயல். இதனால் மிக மோசமான விளைவுகளை வந்து நாங்கள் அபிவிருத்தியாளர்கள் வந்து சந்திக்கிறோம். இது ரொம்ப ரொம்ப அபத்தம். ஏன்னா நாங்கள் முறையாக டிடிசிபியில் அனுமதி பெற்ற பிறகு, இறுதி ஒப்புதலை பஞ்சாயத்தில் பெற்ற பிறகு, அதுக்கான அனைத்து கட்டணங்களையும் செலுத்தி அனுமதி பெற்ற பிறகு realestate ஒழுங்குமுறை ஆணையத்திலையும் பதிவு செய்து உத்தரவு பெற்று பதிவு அலுவலகத்துக்கு நீங்கள் பிடிஓ கடிதம் அனுப்பி நீங்கள் அதை நாங்கள் தடுப்போம்னு சொன்னால் நீங்கள் இது சர்வாதிகார போக்கை வந்து மேற்கொள்கிறதா தான் நான் பார்க்குறேன். இது எந்த வகையில் நியாயம்? எப்படி உங்களுக்கு சட்டம் அனுமதிக்கிறது? இது குறித்து நாங்கள் கேள்வி கேட்ட பிறகு, அப்படியா பஞ்சாயத்து தலைவர்கிட்ட அனுமதி வாங்கிட்டீங்களா, அந்த ரிசிப்ட்லாம் எடுத்துகிட்டு வாங்க, நான் பார்க்குறேன், வெரிஃபை பண்ணுறேன், வெரிஃபை பண்ணிவிட்டு சொல்கிறேன். அப்போவும் நீங்கள் கட்டணும்னு சொன்னால் உங்களுடைய பயணம், உங்களுடைய பாதை என்னவாக இருக்கிறது? நீங்கள் எதை நோக்கி பயணிக்கிறீர்கள்? எதற்காக இப்படி வீட்டுமனை அபிவிருத்தியாளர்களை ஃபோன் பண்ணி நீங்கள் அச்சுறுத்துறீங்க, பயமுறுத்துறீங்க, பணம் பறிக்கிறீங்க? என்ன உங்களுடைய நோக்கம்? செய்யாறு யூனியன் பிடிஓ மட்டும் இல்லை, இந்த மாதிரி பல வட்டார வளர்ச்சி அலுவலகத்தில் பணியாற்றுகின்றவர்கள் இப்படி அபிவிருத்தியாளர்களை அச்சுறுத்துவது, பயமுறுத்துவது, ஃபோன் போட்டு இப்படி மிரட்டுறது மிக வன்மையான கண்டனத்துக்குரியது. இதெல்லாம் நாங்கள் கை கட்டிக்கிட்டு வாய் மூடிக்கிட்டு மௌனம் காத்துல வேடிக்கை பார்ப்போம் நினைக்காதீங்க. எங்களுடைய விளைவு அப்புறம் வேறு மாதிரி நாங்கள் வந்து செய்ய ஆரம்பித்தோம்னா அது வேறு மாதிரி இருக்கும். அது வேண்டாம். அதனால் சரியாக சட்டத்துக்கு உட்பட்டு நீங்கள் செயல்படுங்க. நாங்கள் யாரும் கேட்குறதுக்கு நாதியற்றவர்கள்லாம் கிடையாது. ஃபெய்ராவின் சார்பில் நாங்கள் இப்படிப்பட்ட அலுவலர்களை மிகவும் வன்மையாக கண்டிக்கிறோம், எச்சரிக்கிறோம். ஆகவே சட்டத்துக்கு உட்பட்டு நீங்கள் செயல்படுங்க. நீங்கள் பிடிஓ வில்லேஜ் பஞ்சாயத்து வந்து நீங்கள் பொறுப்பு ஏற்கிறதுக்கு முன்னதாக வரைக்கும் அந்த பஞ்சாயத்து தலைவர்களுக்கு தான் அந்த பொறுப்பு இருந்தது. அவர்கள் தான் வசூலித்தாங்க. அவர்களுக்கான அனைத்து கட்டணத்தையும் செலுத்திவிட்டு இறுதி ஒப்புதல் பெற்ற பிறகு realestate ஒழுங்குமுறை ஆணையம், அதை கண்காணிக்கக்கூடிய ஆணையம், அந்த ஆணையம் வந்து பதிவு செய்து கொடுத்த பிறகு நாங்கள் விற்பனை செய்த பிறகு நீங்கள் எங்களை ஃபோன் பண்ணி, எங்கள் உறுப்பினர்களை ஃபோன் பண்ணி இப்படி மிரட்டுறது, கேட்குறது மாபெரும் தப்பு. அதனால் இதுக்கு நீங்கள் உரிய மன்னிப்பு கேட்கணும், விளக்கம் கொடுக்கணும். இல்லைன்னா கூட்டமைப்பின் சார்பில் எடுக்கக்கூடிய நடவடிக்கை நீங்கள் எதிர்வினை மிகப்பெரிய விளைவு நீங்கள் சந்திக்கக்கூடிய ஒரு சூழலுக்கு தள்ளப்படுவீங்கிறத எச்சரிக்கையோடு தெரிவித்து மீண்டும் ஒரு காணொலியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.